இன்றைக்கி இந்த வீடியோவில் ராயன் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் வந்து தனுஷ் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் சீக்கிரம் வெளிவர இருக்குது. தனுஷ் கதாநாயகனாக நடிக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தீப் கிஷன் ஒருத்தர் நடிக்கிறாரு. கதாநாயகனை வந்து துஷாரா விஜயன் நடிக்கிறாங்க. காளிதாஸ் ஜெயராம் நடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அபர்ணா முரளிங்கிறவங்க நடிக்கிறாங்க. நித்யா மேனன், எஸ்ஜே சூர்யா, செல்வராகவன், வரலட்சுமி சரத்குமார்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்த படத்துக்கு வந்து கதை வசனமும் தனுஷே தான் பண்ணியிருக்கிறாரு. அற்புதமாக பண்ணியிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த படத்துக்கு ஏஆர் ரகுமான் இசை அமைச்சிருக்கிறாரு. கலாநிதி மாறன் தயார் பண்ணியிருக்கிறாங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்குது. இந்த படத்துக்கு பிரசன்னா வந்து எடிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் தமிழில் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 100 கோடி. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 60 கோடி வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.